வணக்கம். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையை மின்சார சபை இன்று தமக்கு சமர்ப்பிக்குமாயின் இந்த வருட இறுதிக்குள் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதன்படி மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையினை சமர்ப்பிக்காத நிலையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை இந்த வருடம் அறிவிக்க முடியாது என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. இலங்கை மின்சார சபையினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக நான்கு அல்லது ஐந்து வாரங்கள் செலவிடப்படும் என பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. முன்னதாக மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான புதிய முன்மொழிவுகளை இந்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருந்தது. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காகவும் பரீட்சையை இடையூறின்றி நடத்துவதற்காகவும் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து இந்த விசேட வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கின்றன. தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்த்து மாணவர்கள் பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி முப்படை காவல்துறை உள்ளிட்ட அனர்த்த முகாமைத்துவ செயல்முறை தொடர்பான நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை நிர்வகிக்க தேவையான வழிகாட்டுதல்கள் சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதை தடுக்கும் வகையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நிலையத்தை அடைவதற்கான உதவிகளை பெறுவதற்கு சில தொலைபேசி இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதன்படி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர இலக்கமான ஒன்று ஒன்று ஏழு அல்லது சைபர் ஒன்று ஒன்று மூன்று அறுநூற்று அறுபத்தெட்டு சைபர் இருபது அல்லது சைபர் ஒன்று ஒன்று மூன்று அறுநூற்று அறுபத்தெட்டு நூறு அல்லது சைபர் ஒன்று ஒன்று மூன்று அறுநூற்று அறுபத்தெட்டு சைபர் பதிமூன்று அல்லது சைபர் ஒன்று ஒன்று மூன்று அறுநூற்று அறுபத்தெட்டு சைபர் பத்து அல்லது சைபர் ஏழு ஆறு மூன்று நூற்று பதினேழு நூற்று பதினேழு அல்லது பரீட்சை திணைக்களத்தின் அவசர இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் அறிவிப்பதன் ஊடாக உடனடியாக நிலைமையை தவிர்ப்பதற்கு தேவையான ஒருங்கிணைப்பை மேற்கொள்ள முடியும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கிறது. தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து பதிமூவாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தாறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதனிடையே வெள்ளி ஒரு கிராமின் விலை நானூற்று இருபது ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.